மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்கு கடந்த 2.5 நாட்களாக சந்திராஷ்டமத்திலிருந்து விலகிட்டீங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே அமையும். சரிங்களா? மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் வந்து குறையும், மனோபாரங்கள் நீங்கி கவலைகள்லாம் நீங்கும். அதாவது சாதாரண பிரச்சனையை கூட நீங்களே வந்து அது பெரிய பிரச்சனையாக மாறிடும்னு நினச்சி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிட்டு மனசு முழுக்க கஷ்டப்படக்கூடிய சூழல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே தீரும். சரிங்களா? மிதுன ராசிக்கு இதுவரை இருந்து வந்த அனைத்து விதமான தடைகளுமே படிப்படியாக நீங்கும். சரிங்களா? இன்னைக்கு உங்களுடைய ராசிநாதனும் சந்திர பகவானும் ஒரு தேய்பிறை நோக்கில் போயிட்டு இருக்காரு. கும்பத்துல சந்திரன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனதை வந்து நிறைய குழப்பக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கரெக்டாக வேலை செய்வீங்க. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடியதை மற்றவங்க அதை அவங்க செஞ்சதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் உங்களுக்கு கோபதாபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்த போதும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே கோபத்தால் நம்ம சாதிக்க முடியாது. எப்பயுமே ட்ரிக்காக ரொம்ப நுணுக்கமாக தான் நம்ம சாதிக்கணும். சரிங்களா? ஏன்னா கோபம் அப்படிங்கிறது இரு பக்கம் உள்ள கூர் கொண்ட ஒரு வாள் மாதிரி, அது நம்மளே பாதிச்சிரும். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய திறமையை வந்து எப்படி உங்கள் மேல் அதிகாரிங்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது நல்லா ஆழமாக யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படுங்க. சரிங்களா? வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அங்கே வளர முடியும். அப்படி இல்லைன்னா உங்களை மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மிதுனராசி ரொம்ப திறமையான ராசி. சரிங்களா? நுணுக்கங்கள் கொண்ட ராசி, படிப்பறிவை விட பட்டறிவு கொண்ட அதிகமான ராசி. சரிங்களா? படித்து 100க்கு 100 மார்க் வாங்குறதை விட இவங்க ரொம்ப அதிக அறிவு கொண்டவங்களா மீனராசிக்காரங்க இருப்பாங்க. எதையுமே வந்து ஒரு இயல்பான ஒரு நோக்கில் கொண்டு போய் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற ரொம்ப வலிமையானவங்க. உங்களுக்கான காலமும் வந்துட்டு இருக்கு, கவலைப்படாதீங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாமே தீரப்போகுது. இது வரைக்கும் நீங்கள் வடித்த கண்ணீருக்கு கண்டிப்பாக அனைத்து விதமும் சுகமான விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? மனசை மட்டும் தைரியமாக வச்சுக்கோங்க. நன்றி.